சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய ஒரு ஆச்சரிய செய்தியை கொண்டு வந்துள்ளேன். வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பில்லாமல் இருந்த உன் துணை இப்பொழுது ஆசைப்படுகிறார். அதுவும் மனதில் எப்படிப்பட்ட ஆசை தெரியுமா? முழுமையாக கேள் சொல்கிறேன். என் துணைக்கு மனதில் ஆசைகள் வராதா? என் கண்முன்னே இருக்கும் குடும்பத்தில் இருப்பவர்கள் எத்தனை அழகான வாழ்க்கையை வாழ்கிறார்கள், எத்தனை சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்களுக்கும் சண்டைகள் வரத்தான் செய்கிறது. ஆனால் அதை சரி செய்யும் விதமாக அவர்களின் துணை எப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்து மீண்டும் அந்த வாழ்க்கையில் நிம்மதிகளையும் சந்தோஷங்களையும் கொண்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட அன்பை தன் துணைக்கு கொடுத்து அந்த துணையை மகிழ்வித்து கொண்டிருக்கிறார்கள். என் வாழ்க்கையில் மட்டும் இப்படிப்பட்ட உறவுகளை கொடுத்து உன் வாழ்க்கையை வீணடித்து விட்டீர்களே சாயப்பா என்று நீ அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். பற்றாததற்கு இப்படி ஒரு பிரிவு வந்து விட்டது. உன் வாழ்க்கையில் எந்த பிடிப்பும் இல்லாமல், உன் மேல் அன்பு வைக்க யாரும் இல்லாமல், நீ அன்பு காட்டவும் யாரும் இல்லாமல், உன்னை சுற்றி இருப்பவர்களும் போலி முகத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். உன்னிடம் இதையெல்லாம் பார்த்து வாழ்க்கையை வெறுத்து போய் நிற்கும் உன்னிடம் இப்படிப்பட்ட செய்தியை சொல்லத்தான் நின்று கொண்டிருக்கிறேன். பிடிப்பே இல்லாமல் இருந்த உன் துணையின் வாழ்க்கையை மிகவும் பிடித்து போய் ஆசைகளுக்கு மேல் ஆசைகளை வரவழைத்து அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் வேண்டாம் என்று இன்று அவர் கடமையை சரியாக செய்து வருகிறார். கேட்கும் உனக்கு ஆச்சரியமாக இருந்தாலும் நடக்கும் உண்மையை நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன் துணையின் மனதில் ஆசைகள் வர தொடங்கிவிட்டது. உன்னை போல அவரும் மற்ற குடும்பத்தை பார்த்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டார். அவர் மனதில் வரும் ஆசைகளை நீ கேட்டால் நீ அதிர்ச்சி அடையத்தான் செய்வாய். ஆசை இல்லாத மனிதர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஆனாலும் அது பேராசையாக மாறிவிடக் கூடாது. அவரவர் தகுதி ஏற்ப அவரவர் வாழ்க்கைக்கு ஏற்ப ஆசைகளை உண்டாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஏதோ ஏதோ பிறந்து விட்டோம், ஏதோ வாழ்கிறோம், ஏதோ ஒரு குடும்பம் இருக்கிறது என்று கடமைக்கு வாழ்ந்தால் அந்த வாழ்க்கையில் உறவுகளுக்கு இடையே சுவாரஸ்யம் இல்லாமல் உறவுகள் பிரியும் நிலையும் உருவாகும். ஆனால் இப்படி இருக்காது என்று நான் சத்தியம் செய்து கொடுக்கிறேன். ஏனென்றால் உன் துணையின் மனநிலை முழுமையாக மாறிவிட்டது.
தன் துணையோடு எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்ற ஆசைக்குள் உருவாகிவிட்டது. மீண்டும் உன்னை சந்திக்கும் போது இதையெல்லாம் செய்து கொடுத்து உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்க வேண்டும் என்று பல பல நாள் அவர் மனதில் வைத்துள்ளார். கட்டாயம் உன் துணை உனக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுக்கத்தான் போகிறார். உன் துணை கூடிய விரைவில் வரப்போகிறார். உன் துணையை பற்றிக்கொள், மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.